அனைவருக்கும் வணக்கம். நாம் பல ஆண்டுகளாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை, ஒரு மனிதன் நோயிற்று இருக்கும் பொழுது அவன் எளிமையாக ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல போராட்டங்கள் நடத்துகின்றான், வெற்றி தோல்வி நடக்கிறது. ஆனால் அவன் உயிரை தக்க வைப்பதற்கான போராட்டம் தான் மிக கொடுமையானது. அதுக்கான ஒரு கலைதான் இந்த நீர் உணவு முறை. இதற்கு பல ஆதாரங்கள் நாம் சொல்ல முடியும். இந்த நீர் உணவு முறை என்ன சொல்லக்கூடிய இந்த உணவில்லாமல் வாழும் கலை உணவுக்கு எதிரானது அல்ல, உங்கள் உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல, உங்கள் உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கத்தினால் வருகின்ற கேடுகளை சரி செய்வதை தவிர இது உணவு பழக்கத்துக்கு, உங்கள் உணவு பழக்கம் எது வேண்டாகவும் இருக்கலாம், அது தப்பில்லை. ஆனால் உணவோடு சேர்ந்து பல நச்சுப் பொருள்களை நம்ம சாப்பிடுகிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவோடு சேர்ந்து பல நச்சுப் பொருள்கள் இயற்கையாகவே நமக்குள்ள பல நச்சுப் பொருளை வைத்திருக்கிறது. உடம்பே நச்சுப் பொருளால் ஆனது. நம்மகிட்ட இருக்கிற இந்த மனம்தான் எல்லாமே. இந்த மனம் அன்பு, கருணை, பாசம் இதெல்லாம் சொல்லுது. அறிவு ஆராய்ச்சி பண்ணுது. மற்ற எல்லாமே உடம்பு நச்சு பொருளால் ஆனதுதான். உடம்பு தூய்மை பொருளால் ஆனதில்லை, நச்சு பொருளால் ஆனது. ஆகையினால் நச்சு பொருளாமல் வெளியிருந்து வரக்கூடிய நச்சு பொருள் தான் உயிரை வெளியேற்றுகிறது. இயற்கையாக இருக்கிற நச்சுப் பொருள் உண்மையாலுமே இயற்கையாக இருக்கிற நச்சுப் பொருளால் எந்த நன்மையும் கிடையாது. இப்போ இயற்கையாக உடம்பு தனக்கு நச்சுப் பொருளை தயாரித்து வைத்திருக்கிறது. இப்போ பாம்பு என்ன பண்ணுது? பாம்பு தன் இயற்கையான ஒரு நச்சுப் பொருளை தயாரித்து வச்சிருக்கு. எல்லா விலங்குகளுமே தனக்கான நச்சுப் பொருளை அது தயாரித்து வச்சிருக்குது. எல்லா விலங்குகளுமே தனக்கான நச்சுப் பொருளை தயாரித்து வைத்திருக்கிறது என்று நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ அந்த நச்சுப் பொருள் உடம்பில் சேர்ந்த உடனே அது உடனே வெளியேற்ற பார்க்குது. உடம்புல ஒரு நச்சுப் பொருள் இருக்குது, அது உள்ளே சேர்ந்துருது. அந்த உடம்பானது இந்த உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக உடனடியாக நச்சுப் பொருள், உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்றீங்க, அது வந்து கடுமையான நச்சு இருந்தாவோ உடனடியாக வாந்தியின் மூலமாகவோ அல்லது வயிற்றுப்போக்கின் மூலமாக அது வெளியேற்றி விடுகிறது என்று நீங்கள் புரிந்து, வயிற்றுப்போக்கு மூலமாக வெளியேற்று என்பது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி அந்த வாந்தியின் மூலமாகவோ வயிற்றுப்போக்கின் மூலமாகவோ வாந்தியின் மூலமாகவோ வயிற்றுப்போக்கின் மூலமாக வெளியேற்றாத பொழுது உள்ளேயே தங்கி அது நோயாக மாறிவிடுகிறது.
அப்படி நம்ம தொடர்ந்து நாம் அந்த உணவுப் பொருள்ங்கிற விஷத்தை சாப்பிட்றதுனால உள்ள இருக்கிற விஷங்கள் சிறுக சிறுக சேர்ந்து உள்ளே தங்கி நம்ம மரணத்தை உண்டாக்குகிறது. அப்ப உணவு என்பது விஷத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நோய் வந்துட்டாவே உணவு பழக்கத்தினால் தேங்கி இருக்கிற விஷத்தை எடுக்க வேண்டும். அப்படி எடுப்பதற்கான ஒரு எளிய பயிற்சி முறைதான் நீருணவு முறை. ஆகையினால் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை என்பது உங்களுடைய உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல. உங்கள் உணவு பழக்கம் நியாயமானதுதான். ஆனால் அந்த உணவு பழக்கம் உள்ளே தங்கி இருந்து நச்சு பொருளை சேர்த்து விட்டு தான் வெளியே போகிறது. ஆகையினால தான் நாம் உண்மையான விடுதலை பெற முடியவில்லை. ஆகையினால் அறிவை கொண்டு நாம் சிந்தித்து, மனதை வைத்து அறிவை கொண்டு சிந்தித்து நியாயத்தை புரிந்து கொண்டு கொஞ்சம் இறங்கி வந்து மனதின்பால் திருப்பினால் மனம் கொஞ்சம் இறங்கி வந்து மன வலிமையின் மூலமாக மனம்தான் நமக்கு அனைத்து வகையான நண்பனாக இருக்கிறது, மனம்தான் நமக்கு பகைவனாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பொருள் தேடும் வடிவம் அதுதான் அடிப்படை. முதல்ல பொருள் தேடுகின்ற வடிவம், சிதறுண்ட வடிவம், பிறவி நிலை. அப்ப பொருள் தேடு வடிவம், சிதறண்டு நிலை, பிறவி நிலை தான் மனம், முதல் மனம். ரெண்டாவது மந்த புத்தி, தீய செயல்களையே செய்வது, அதாவது அந்த மனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். மூன்றாவது 4 பேர் சேர்ந்து நல்லதை செய்வது. 4 நாடுகள் சேர்ந்து உலகம் இந்த பூமி நல்லா இருக்குன்னு சேர்ற மாதிரி தான். 4 நாடுகள் சேர்ந்து பூமி நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி அந்த காலத்துல 4 பேர் சேர்ந்து ஒரு நல்ல செய்யப்ப 4 பேர் நல்ல விஷயத்துக்கு சேருங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஊரு கூடி தேர் இழுத்துன்னு சொல்லுவாங்க. ஊர் நலனுக்காக ஒரு பொது நிகழ்ச்சிக்காக 4 பேர் சேர்ந்து நல்லது செய்வாங்க. இந்த 4 பேரும் வெவ்வேறு கொள்கை உடையவங்களா இருப்பாங்க. அந்த ஒரு நல்லதுக்கு மட்டும் சேருவாங்க, மற்றதுக்கு வேறு கொள்கை உடையவங்களா இருப்பாங்க. ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக தங்கிட்ட இருக்கிற கொள்கையெல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு அந்த நல்லது நடக்க வேண்டும், அந்த ஒரு மையப்புள்ளி நடக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர வேண்டும். உலகம் துன்பப்படுகின்ற பொழுது, ஒரு நாடு துன்பப்படுகின்ற பொழுது பல நாடுகள் தனக்கான உதவி செய்து பாருங்க, மனிதநேய அடிப்படையில் அதே மாதிரி. ஆகையினால ஆகையினால நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். சரிங்களா? ஆகையினால நாம் அந்த உங்கள் உணவு பழக்கம் எது வேண்டாலும் இருக்கலாம், அது உங்களுக்கு நன்மை செய்யும்னா பாருங்க. ஆக நான் திருப்பி அந்த ஒரு வரி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இதில் வந்து பார்த்தா இந்த புத்தகத்தை வாங்க அனைவரும் வாங்க படிங்க.
வணக்கம்.
எந்த நோயும் எளிமையாக நீங்கள் குணமாக்க இந்த புத்தகத்தை மட்டும் வாங்கி படிங்க. அதாவது உங்கள் உணவு பழக்கம் உங்களுக்கு நியாயமாக தெரியலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் உணவு பழக்கத்தினால் வரும் கேடுகளை நீங்கள் சிறிதளவு உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாகவே நீங்கள் உங்களுக்கு வைத்தியம் பார்த்துக் கொள்ளலாம்.
மருந்தில்லா மருத்துவம் குறைந்த செலவில். ஆக உங்கள் உணவு பழக்கம் மாற்றி தற்காலிகமாக மாற்றி அமைத்தாலே போதுமானது. உங்கள் உணவு பழக்கம் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் உணவு பழக்கத்தினால் உள்ளே சேர்ந்து விட்ட விஷங்களை தற்காலிகமாக நீங்கள் வெளியே எடுத்துட்டீங்கன்னா உங்கள் உடம்பு உங்களுக்கு சொந்த மருத்துவராக மாறிவிடும். அதனால உண்மையாலுமே அறிவு சொன்னாலும் நீங்கள் மனம் போகின்ற வழியில் தான் உணவு சாப்பிட்றீங்க, மனம் போகிற வழியில் தான் உணவு சாப்பிட்றீங்களே தவிர அறிவு வழியில் உணவு சாப்பிட முடியாது. ஆக நீ மனம் போகின்ற வழியில் உணவை சாப்பிட்டு விட்டு அறிவு வழியில் எப்படி நீங்கள் குணமாக்குவீங்க? நீங்கள் மனம் போகிற வழியில் உணவு சாப்பிட்டுக்கிறீங்க, மனம்ங்கிறது இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிறீங்க, அது அந்த இருக்குது இது இருக்குன்னு எல்லா கற்பனையெல்லாம் பண்ணி மனம் போன பக்கம் சாப்பிட்டுக்கிறீங்க. மனம் போன வழி பார்த்ததுக்கு அப்புறம் அறிவை வைத்துக்கொண்டு எப்படி தீர்மானிப்பீங்க? அறிவை வைத்துக்கொண்டு அறுத்து தான் பார்க்க முடியும் தவிர நோயை தீர்க்க முடியாது. ஏன்னா உடம்பானது பல வகையான சிக்கலான அமைப்பை உடையது. நூற்றுக்கணக்கான தலைப்பு இருக்குது, நூற்றுக்கணக்கான முடிவு இருக்கு. ஒரு நூல்கண்டை வந்து ஆயிரக்கணக்காக நாலாம் 100 தடவை வெட்டிட்டீங்கன்னா எது தளவு எது நேருன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் ஒரு பெரிய நூல்கண்டை நம்ம 50 தடவை வெட்டிடுறீங்க. கசாம நூல்கண்டுன்னு அப்படி சுற்றி இருக்கிற நூல்கண்டை தாறுமாற வெட்டி எடுத்துடுறீங்க. எது தொடக்கம் எது முடிவுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் இயற்கை அப்படி. அதனால தான் நூற்றுக்கணக்கான வேதிப்பொருள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான செயல்பாடு இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் வித்தியாச வித்தியாச செயல்பாடு. ஆனால் சுத்தம்னு வருகின்ற பொழுது எல்லாம் தூய்மையாகி விடுகிறது. அது அது வேலை செய்கிறது. நச்சுப்பொருள் நீங்கிவிட்டால் அது ஆரோக்கியத்தை தருகிறது, அவ்வளவுதான். நச்சுப்பொருள் அப்ப உங்க உணவு பழக்கம் தப்பு கிடையாது. உங்க உணவு பழக்கத்தினால் சேர்ந்து விட்ட விஷத்தை நீங்கள் எளிமையான முறையில் நீங்கள் தூய்மை செய்து கொள்ளலாம், அவ்வளவுதான். எத்தனையோ இன்பத்துக்காக போராடுறீங்க, துன்பத்தை நீக்க போராடுறீங்க, படிக்க வைக்கிற குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு போராடுறீங்க, வேலை வாய்ப்புக்கு ஓடுறீங்க வர்றீங்க, எல்லாம் பெரிய போராட்டம் நடத்துறீங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்கான போராட்டம் தான் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது. நோய் வந்துட்டா அவன் படுற பாடு இருக்கு. அந்த போராட்டத்தை ஒரு எளிய கலையின் மூலமாக ஆரோக்கியத்தை பெறுகின்ற போராட்டத்தை மிக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உலகத்துல எந்த மூலையா இருந்தாலும் ஆரோக்கியம் கிடைக்குமான்னு பாக்குறீங்க. அது குறுக்கு வழியில தேடுறீங்க. அதுதான் விஷயமே. பண்ற தப்பெல்லாம் தண்ணி போட்டு குறுக்கு வழியில தேடி வீணா பொருளெல்லாம் இழந்துடுறீங்க. ஆனால் இயற்கையிலேயே ஒரு முறை இருக்குன்னா அந்த நீர் உணவு முறை. நல்ல வேளை நம்ம சித்தர்கள், ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள் பல கோடி ஆண்டுகளாக நம்ம வாழ்ந்து வருகிறோம். பல கோடி ஆண்டாக மாறி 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 கடைசியில ஏழாம் அறிவு பெற்ற யோகிகள் சொல்லுகின்ற வழிதான் எளிமையானது. அவர்கள் மனதை அடிப்படையாக கொண்டு சொன்னார்கள். அதுக்கு பேர் சித்தர்னு பேர். சித்த வைத்தியம் என்பது வேறு, சித்தர் என்பது வேறு. சித்தர் என்றால் மனதை அடிப்படையாக கொண்டவர்கள் பேர். ஆகினால இந்த நீர் மருத்துவம் மனதை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இதற்கு உதாரணம், இந்த உடம்பு, நீங்கள் நாம் உணவை சாப்பிடுகிறோம். நம்ம எந்த உணவை வேணால் சாப்பிடலாம். நீங்கள் சைவ உணவு, அசைவ உணவு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உணவு சாப்பிடுகின்ற பொழுது என்ன நடக்கிறது என்பதை CS பிள்ளை என்கின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அவர் என்ன சொல்றாருன்னு மட்டும் ஒரு நிமிடம் பார்ப்போம். இதை அப்படியே பின்பற்றுங்க, நோய் நல்லாயிரும். அதாவது உயிர் என்பது ஒரு சக்தி, உடல் அந்த சக்தியை உயிர் என்பது ஒரு சக்தி, அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது உயிர் பிரிந்து விடுகிறது. அதாவது உயிர் என்பது சக்தி, அந்த சக்தியை உடல் தாங்காத பொழுது சாவு ஏற்படுகிறதுங்கிறாரு. ஆக அப்ப அந்த உயிரை தக்க வைப்பதற்கான சக்தி உடம்புல இருக்கணுங்கிறாரு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, தூய்மை தானுங்க. வேற எதனாலையும் உயிரை தக்க வைக்க முடியாது. ஏன்னா நச்சு பொருள் அடைந்த காட்டி தப்பா பாம்பு வந்து கொத்துது, நச்சு ஏறணும்னே மனுஷன் செத்து போறான்ல, அதே தான் இங்கே. உண்மையாலுமே உடம்பு என்பது ஒரு நச்சு பொருளால் ஆனது. உடம்பே நச்சு பொருள் தான், பாம்பு நச்சு பொருள் தான், உலகத்துல எல்லாமே நச்சு பொருள் தான். பாம்பு தன் பல்லு நச்சு வச்சிருக்குது, நாம் உடம்பெங்கும் நச்சு பொருள் வச்சிருக்கிறோம். நம் உடம்பு வந்து சாப்பிடக்கூடிய பொருள் அல்ல, கடுமையான விஷத்தால் ஆனது. கணை நீர் கடுமையான விஷத்தால் ஆனது, கல்லீரல் நீர் கடும் நச்சுத்தன்மையுடையது, வயிற்று சுரக்கிற இரைப்பை நீர் கடும் நச்சுத்தன்மையானது. ஏன்னா ஒரு பொருளை போட்டால் அந்த பொருளை விட வீரியமான பொருள் இருந்தால் தான் அந்த பொருளை சமனப்படுத்த முடியும், அல்லது அடித்து கரைத்து அதை வெளியேற்ற முடியும். அப்ப நீங்க வந்து ஒருத்தர் சின்ன தடி வச்சிருந்தாரு, நான் பெரிய தடி வச்சிருப்பான். பெரிய தடி வச்சுட்டு சின்ன தடி அடிக்க முடியும். இதுதான் இயற்கை. சின்ன தடி வச்சிருக்கிறவன வந்து பெரிய தடி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, குண்டா தடியில போட்டோம் ஒரே போடுதான் முறிஞ்சு போகுது. அதே மாதிரி தான் இயற்கை வந்து எப்பவுமே வலிமையான விஷத்தை வைத்திருக்கும். நாம் போடுகின்ற உணவு எப்படியோ அது மாதிரி வலிமையான விஷத்தை செலுத்தி அந்த உணவை கரைச்சி உடம்பை வெளியேற்ற பார்க்கிறது. அப்ப உடம்புக்கு வந்து எல்லா பொருளும் அந்நிய பொருள் தான். அதனாலதான் உடம்பு பொருள் விஷத்தால் ஆனது சொல்றாங்க இல்லையா? அவன் உடம்பெல்லாம் விஷம்னு சொல்றாங்க இல்லையா? அவன் சாதாரண ஆள் இல்லப்பா, உடம்பே விஷமானது. வாய் சில பேர் சொல்லுவாங்க, பல்லுல கடிச்சா விதம், பல்லுல கடிச்சிட்டா விஷமப்பா, பல்லு விஷம்பாங்க. இல்ல, உடம்பே விஷத்தால் ஆனது, புரிஞ்சுக்கணும். மனம், இந்த அன்பு பண்பு, இதே கேரக்டர் தான். அப்ப உடம்பு எதால் ஆனது? விஷத்தால் ஆனது. மனித பண்பு, அறிவு, இதுலதான் கேரக்டர் மாறுதே தவிர நம்ம இயற்கையாகவே நம்ம உடம்பு எதனால் ஆனது? விஷத்தால் ஆனது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உடம்பு என்பது விஷத்தால் ஆனது. பாம்புக்கு எப்படி பல்லு, பாம்புக்கு எங்கிருந்து விஷம் வந்தது? அது சாப்பிட்ற உணவுல தான் சேர்த்து சேமிக்க வைக்குது, அல்லது தானாவே தயாரிச்சு வச்சிருக்குது. ஒன்று சாப்பிடுகின்ற உணவுலிருந்து அது விஷத்தை தயாரிக்கணும், அல்லது தானாகவே என்ன பண்ணணும்? விஷத்தை தயாரிக்கணும். அது என்ன விஷமே கடையில் வாங்கிட்டு வந்துச்சா? பாம்புக்கு பல்லில் விஷம் எங்க இருந்து வந்தது? அது உடம்பு தயாரிச்சு சேமிச்சு வச்சிருக்குது. உடம்பு தயாரிச்சு நமக்கு பித்த நீருங்கிறான், அது கடுமையான விஷம் உடையது. கணை நீருங்கிறான், அது கடுமையான விஷம் உடையது. அப்புறம் இரைப்பை நீருங்கிறான், அதுவும் கடுமையான விஷ நீர். ஏன்னா போடுகின்ற விஷத்தை முறியடிக்கணும். போடுகின்ற விஷத்தை
முறியடிக்கணும்.
முறியடிக்கிறதுக்கு
வெளியே அனுப்பணும்.
போடுகின்ற விஷயத்தை முறியடிக்கிறதுக்கு என்ன வேணும்? விஷம் போட்டா விஷயத்துக்கு என்ன கொடுப்பீங்க? விஷயத்துக்கு விஷம் தானே கொடுப்பீங்க. அதானே இயற்கை.
விஷம் விஷம்தான்.
முல்லை முள்ளால் தானே எடுப்பீங்க.
வேற வழி இல்லை.
முள்ளை வச்சு முள்ளை எரிச்சுன்னா பூ வச்சு எடுத்துருவீங்க. பூ வச்சு தடவைனா முள்ளு வெளியே வந்துருமா? இதுதான் இயற்கையோட ரகசியம். முள்ளை ஏறிடுச்சுன்னா என்ன பாடுபடுறீங்க? அது உடனே அதை நோண்ட அறுத்து எடுத்துடுறீங்கல்ல. அறுத்து எடுத்து உள்ளுக்கிற குழி போட்டு நோண்டி எடுத்தா தானே உயிரே நின்று. அதே தான் இந்த உடம்பு. ஆக இந்த உடம்பானது, உடம்பு என்பது விஷத்தால் ஆனது. ஒரு பண்பு வேற. நீ நல்லவனா இருக்கலாம், ஆனா உடம்பு எதனால ஆனது?
விஷம்.
பேர் தான் நல்ல பாம்பு, பேர் தான் நல்ல பாம்பு. என்னது?
நல்ல பாம்பு. <chuckles>
போட்டுதுன்னா தெரியும், அப்பதான் கெட்ட பாம்புன்னு தெரியும். நல்ல பேர் வச்சிருக்கேன் பாருங்க, நல்ல பாம்பு.
கெட்ட பாம்பு.
போட்டோன்னே கொத்துறான் பாருங்க, அவனுக்கு தான் என்ன யார பரம சண்டாளன், நல்லவனை போல் இருப்பானான்னு பரம சண்டாளன், நல்லவனை போல் இருப்பானாம்.
ம். பரம சண்டாளன்.
ஆகினால நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தரம் உடலின் நிலையை பொறுத்த. உடல் நிலை இருக்கு இல்லையா? உடல் நிலை எந்த மாதிரி நிலை இருக்குன்னு கேட்கணும். இந்த ஸ்டேட்டஸ் என்ன, எந்த மாதிரி இருக்காரு, அவர் நிலை எப்படி எப்படி இருக்காருன்னு கேட்கறாங்களே, எப்படி இருக்காருன்னு கேட்கறாங்க இல்லையா? அப்ப உடம்பு எப்படிப்பா இருக்குது? நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு உடம்பின் தன்னைத்தானே சரி செய்யும் இயற்கையை புரிந்து கொண்டு, அதான் முக்கியமான விஷயம் இங்க.
சுத்தப்படுத்திக் கொள்ளும்.
அதாவது உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருந்தால் போதுமா, தடுக்காமல் இருக்க வேண்டும்.
இயற்கை.
அப்ப தடுக்காமல் இருக்கணும்னா வாயில் எதுவும் போடாமல் இருக்கணும். உங்க உணவு பழக்கம் எது வேணா இருக்கலாம், தற்காலிகமா போடாம இருந்தா போதுமானது. 10 நாளைக்கு நீங்க போடாம இருந்து சுத்தப்படுத்துற வேலையை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்க நோய் நல்லாயிரும். அதுக்கப்புறம் நீங்க உங்க உணவு பழக்கத்தை நீங்க மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
ம்.
10 நாளைக்கு பீடி குடிக்காம இருந்தோம்னா அதோடைய பாதிப்பு என்னன்னு தெரியும் இல்லையா? அதே தான் 10 நாளைக்கு பீடி குடிக்காம இரு, 10 நாளைக்கு சாராயம் குடிக்காம இருங்க மாதிரி தான். நீ 10 நாளைக்கு உங்க உணவு பழக்கத்தை தள்ளி வச்சுட்டு இதுல என்ன சொல்லப்படுகிறதோ அதை மட்டும் சாப்பிட்டா போதுமானது.
ம்.
அதற்கப்புறம் நீங்க உங்க வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க பீடி குடிச்சேன்னா சாராயம் குடிச்சேன்னு அதை யார் தடுக்க முடியும்?
ம்.
உங்க மனதை நாங்கள் தடுக்க முடியுமா?
அறிவுரை சொல்லாமே தவிர, அறிவுரை சொல்லாம தவிர நீங்க தான் மனம் மாறணுமே தவிர இதுல யாரும் சொல்லவே முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா மருத்துவர் சொல்றபடியே கேட்கறீங்க, கண்டபடி வாழ்ந்துட்டு தானே மீண்டும் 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 மருத்துவமனைக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா அப்ப மருந்தை வச்சு குணப்படுத்த பாக்குறான். நீங்க மனம் போன போக்கிட்டு, மனம் போன போக்குல போக்கிட்டு மருந்தை வச்சு குணமாக்குனீங்கன்னா எப்படி முடியும்? ஆகையினால இதில் சொல்றபடியாக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை வேக வைத்து தாளிச்சம் செய்து விஷத்தை வெளியேற்றுவதற்காக 180 நாள் காலையிலிருந்து மாலை வரை நீரை மருந்தாகணும். மாலையில் வேண்டிய ஒரு அரை கிலோ அளவுக்கு காய்கறி இருக்கணும், அரை கிலோ அளவுக்கு இருக்கணும். மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தா இருக்கப்ப விஷமெல்லாம் போயிடும். ஆனால் வயிற்றுல, சிறுகுடல்ல, பெருங்குடல்ல, மலக்குடல்ல வந்து அந்த மலச்சிக்கல் வந்துடும். அது மிகப்பெரிய ஆபத்து, மரணத்தில் கொண்டே விட்டுரும். அந்த பொரியலை வந்து நீ என்ன சுவை வேணா போட்டுக்கலாம். உப்பு காரம் போட்டு, உப்பு காரம் கம்மியா போட்டு, நல்ல வெங்காயம் போட்டு வணக்கி தாளிச்சு நீங்க உப்புமா கூட செஞ்சு தாளிச்சுக்கலாம். என்னது கோதுமை உப்புமா ரொம்ப சுவையா நிறைய வெங்காயம் போட்ட, இதை விட என்ன வேணும் உங்களுக்கு?
ம்.
நல்ல கோதுமை ஒரு 100 கிராம் கோதுமை வாங்கிட்டு வந்து வறுத்த கோதுமை, கோதுமை ரவை, நல்லா சம்பா கோதுமைன்னு சொல்றீங்க இல்லையா, அதை போட்டு நல்லா வெங்காயம் மட்டும் நிறைய போட்டு வணக்கி கொஞ்சம் பச்சை மிளகா காரமெல்லாம் போட்டு எண்ணெய் கடுகா உளுந்த மாதிரி வெள்ளம் போட்டு தாளிச்சு விட்டு நல்ல வெங்காயம் போட்டுக்கணும். நல்ல வெங்காயம் தக்காளி போட்டு அப்புறம் நீங்கள் அந்த கோதுமை போட்டு எடுத்தீங்கன்னா கோதுமை உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஊறுகாய் கீறுகாய் வச்சு தின்னுக்குங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது பூரா நார்ச்சத்து. வெங்காயம் நிறைய 100 கிராம் 200 கிராம் வெங்காயம் இருக்குது, தக்காளி வந்து ஒரு 50 கிராம் தக்காளி இருக்குது, பச்சை மிளகாய் கறி இதெல்லாம் எண்ணெய் வேறு இருக்குது. அப்புறம் வலுவலுன்னு இருக்குது. சாப்பிட்றப்ப அப்படியே அடிச்சுட்டு வெளியே போயிடும், மலச்சிக்கலும் போயிடும். இப்படியே 180 நாளைக்கு இதே சாப்பிட்டே வாங்க, எல்லா நோயும் தானா போயிடும். சரிங்களா? முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைங்க.
வணக்கம்யா.